வணக்கம். மாரீசன் படத்தோட ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வடிவேலு, பகத் பாசில் நடிச்சிருக்காங்க. படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கதைக்களமாக வந்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இதில் வந்து கோவை சரளா, சித்தாரா, விவேக் பிரசன்னா, ரேணுகா, லிவிங்ஸ்டன், PL Thenappan, Krishna, Haritha மற்றும் பலர் வந்து நடிச்சிருக்காங்க. படம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒவ்வொரு கேரக்டருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட நடிப்பை வந்து ரொம்ப சூப்பராகவே திரைக்கதையில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்க நடிப்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. படம் வந்து பார்த்திங்கனாக்கா வடிவேலோட ஆக்டிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வரைக்குமே வந்து நான் வடிவேலோட அது ஒரு குணச்சித்திரமான நடிகராக வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சூப்பரான ஒரு நடிகராக வந்து நடிச்சிருக்காரு. அதாவது ஒரு மன வளர்ச்சி குன்றிய, அதாவது மறதியான ஒரு கேரக்டராக வந்து படத்தில் நடிச்சிருக்காரு. அது எதனால் நடிக்கிறாருன்றதை வந்து படத்தோட எண்டில் வந்து ஒரு ட்விஸ்ட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. படம் வந்து பகத் பாசில் வந்து பாளையங்கோட்டையோட ஜெயிலில் இருந்து படம் ஆரம்பிக்குது. அது உள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு போலீஸ்காரருக்கும் இவருக்கும் ஏதோ கொடுக்குற மாதிரியான ஒரு சின்ன ஸ்டார்டிங் சீனாக காமிக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா அவர் அதை வாங்கிட்டு வெளில வரும்போது தான் பார்த்திங்கன்னா அவுட்டில் வந்து பேக் சைடில் பாளையங்கோட்டை ஜெயில் இருக்கிறத காமிக்கிறாங்க. அந்த டைட்டில் காமிக்கிறாங்க, போர்டை. அதுக்கப்புறம் அவர் வெளியில் வந்தோடனே பிரசன்னா தான் அவரோட நண்பனாக இருக்கார். அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன திருட்டு பண்ணிவிட்டு படத்துக்கு போகிறாரு. அந்த இடத்துல ஒரு பைக்கை வந்து சாவியோடு இருக்குது, அதை எடுத்துகிட்டு வெளில வராரு. அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவர் மைண்ட் வாய்ஸில் இது பண்ணுறாரு. அதாவது ஒரு வீடு என்னை கூப்பிடுதுனாக்கா அது அது என்னை கூப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்குள்ளே போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா வடிவேலு வந்து கையில் கப்பு போட்டு, அதாவது இது விலங்கு போட்டு கட்டி வச்சுருக்காரு. அந்த இடத்துல வந்து அவர் வந்து எதனால் அப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பகத் பாசில் வந்து உள்ளே வர்றாரு. உள்ளே வந்து தேடும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து அந்த இடத்துல வந்து பேரம் பேசுறாரு. அதாவது என் பையன் என்னை கட்டி போட்டு போயிட்டான், என்னை காப்பாற்றினேன்னா உனக்கு ஒரு அமௌண்ட்டு தரேன் அப்படின்னுவாரு. எவ்வளோன்னும் போது ஒரு 30,000 5,000ன்னுவார், 10,000ன்னுவார். அப்புறம் 30,000 தரேன்னொடனே அப்புறமா அவரை காப்பாற்றி கூப்பிட்டு போவார். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்மில் போய் காசு எடுத்து கொடுக்கறதுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து காசு இருக்கும். அதனால் வந்து அந்த காசை வந்து அவர்கிட்ட இருந்து எப்படியாச்சும் எடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பகத் பாசில் வந்து வடிவேலு கூட ட்ராவல் பண்ணணும்னு ஒரு முடிவு பண்ணுறாரு. அவர் முடிவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா வடிவேலு எங்கே போகணுன்னு கேட்கும்போது அந்த மாதிரி நான் என்னோடய சொந்தக்கார வீட்டுக்கு போகணும், கேரளா சைடில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவார். நானும் அங்கே தான் போகிறேன், வா போகலாம் அப்படின்னுவாரு. இல்லை இல்லை நான் என் நண்பனை பார்க்க திருவண்ணாமலை போகிறேன் அப்படின்னுவாரு. சரி வா திருவண்ணாமலை போகலான்னுவாரு. அப்புறமா இல்லை இல்லை நான் போய்க்கிறேன், நீங்கள் போய்டுங்கன்னு சொல்லிட்டு அவர் காசை கொடுத்துட்டு அமுச்சு விட்ருவாரு. காசு கொடுத்து அமுச்சு விட்டோடனே பற்றி இது பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி பேசி கன்வின்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பைக்கில் போகலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து வடிவேலுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. என்னென்னா வந்து அடிக்கடி யூரின் போகிற மாதிரி இருக்கும், அதனால் நான் பஸ்ஸில் போக முடியாது அப்படின்னு மாதிரி சொல்லுவார். சரி நான் வண்டியில் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வண்டியில் ட்ராவல் ஆவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட கேரக்டர் தான் வந்து படத்தோட ஒரு பேக் போனாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து பஸ்ஸில் வந்து பைக் ஓட்டுவார், வடிவேல் பின்னாடி உட்காண்ட்ருப்பார். அதாவது வடிவேலோட ஆக்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஞாபக மறதியான ஒரு கேரக்டர். படம் ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படி தான் இருக்கும். அவரோட உடல் மொழி வந்து பார்த்தீங்கன்னா வயிற்று வந்து குண்டாகவும் ஒரு இன்சர்ட் பண்ணி டக்குன்னு பண்ணிலாம் இருப்பார். இது மாதிரி தான் படம் ஃபுல்லாக இருக்குமா அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மறதியான கேரக்டர் படம் ஃபுல்லாகவே இருக்குமா அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் எடுத்து தங்குவாங்க. ட்ராவலிங் போகும்போது ரூம் எடுத்து தங்குவாங்க. ரூம் எடுத்து தங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நடக்கிற அந்த கான்வர்சேஷன், ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற அந்த உரையாடலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப காமெடியாகவும் ஒரு சூப்பராக ஒரு இதுவாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போய் தங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துல ஒரு கொலை நடக்கும். அது எதனால் நடக்குது, யார் பண்ணுறாங்க அப்படின்றது தான் வந்து ஒரு ட்விஸ்ட்டாக வச்சுருக்காங்க படத்தில். அந்த கொலை யார் பண்ணுறாங்க, அந்த எதுக்காக நடக்குது அப்படின்றது தான் படத்தோட ஒரு மையக்கரு. படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து ரசிக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வந்து பிரசன்னாவோட கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜாலியான ஃப்ரெண்டு கேரக்டராக வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. அதேமாதிரி வந்து வடிவேலோட சித்தாரா வந்து ரொம்ப சூப்பராக அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கவர்மெண்ட்டு ஸ்கூலில் ஒரு நடக்கிற பெண்களுக்கு சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு பாலியல் இது நடக்கும். அவங்கள வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவுன்சிலிங் பண்ணுவாங்க. ஒரு ஏழ்மையான இருக்கிறவங்கள வந்து கவுன்சிலிங் பண்ணுறது, அதே மாதிரி வந்து அது மாதிரியான கவுன்சிலிங், அதாவது மன உளைச்சல் ஏற்பட்டவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் பண்ணி சரி பண்ணுற மாதிரியான ஒரு கேரக்டர் அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது இது இது அவங்க கூடவே ட்ராவல் ஆகி இது பண்ணுவார் வடிவேலும். அவங்கள வந்து அந்த அந்த பாதிப்பை கேட்டு கேட்டு என்ன ஆகும்னா இவங்களோட இது வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு அது ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கே வந்து நம்ம எங்கே இருக்கோம் என்ன பண்ணுறோன்னு தெரியாத அளவுக்கு வந்து வடிவேலோட ஒய்ஃப் வந்து இதுவாகிடுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிரச்சனையில் வந்து கோர்ட்டில் கூட்டு போய் கேட்கும்போது வந்து நான் எங்கே இருக்கேனே தெரில, என்னான்னே தெரியாது, அப்படி எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது வந்து அந்த கேஸ் நிற்காது போயிடுது, ஜெயிச்சிருவாங்க, ஆப்போசிட்டில் இருக்கவங்க ஜெயிச்சிருவாங்க, நியாயம் கிடைக்காம போயிடும். அதனால் வந்து அந்த டைரியில் வந்து யார் யார் பசங்களுக்கெல்லாம் என்னென்ன நடந்திருக்கு, யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மன உளைச்சல் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்றதெல்லாம் வந்து அவர் எழுதி வச்சுருப்பார். அந்த எழுதி வச்சுக்கிறத வச்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை அந்த ஃபைலை வந்து அந்த அந்த டைரியை வந்து பார்த்திங்கன்னா வடிவேலோட ஒய்ஃப் வந்து வடிவேலுகிட்ட கொடுப்பாங்க. அந்த அந்த ஃபைலை அந்த அந்த டைரியை வச்சு வந்து அவர் இது பண்ணுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவரும் வந்து ஒரு ஞாபக மறதியாகவும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்னசென்ட்டாகவும் வந்து நடந்துப்பார். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா வடிவேலோட அந்த ஸ்டார்டிங்லேருந்து வடிவேலோட கேரக்டரு உள்ளே வந்ததுலேருந்து படம் முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட ஆக்டிங் வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. இது வரைக்குமே வந்து ஒரு காமெடி ஆக்டராக பண்ணி அதுக்கப்புறமா வந்து ஒரு முனிசுந்தர கேரக்டராக பண்ணிட்டு இருந்த வடிவேலு வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தில் வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு இடத்துலையுமே வந்து சிரிக்காமல், சிரிக்க வைக்காமல், அதே மாதிரி வந்து ஓவர் ஆக்டிங் பண்ணாமல் அந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த கதைக்கான நடிப்பை வந்து கொடுத்து ரொம்ப சூப்பராக வந்து நடிச்சிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணியிருக்கிற வந்து பார்த்திங்கன்னா பகத் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக அவரும் பண்ணியிருக்கார். அதாவது ஒரு இன்னசென்ட்டான கேரக்டரு ரொம்ப சூப்பராகவே வந்து ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தால் எந்த வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் தலையில் ஏற்றிக்காம ஒரு ஜாலியான ஒரு கேரக்டர், ஜாலியாக இருக்கிறோம், நமக்கு வாழ்க்கையில் எதுவுமே அடுத்தது இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு ஆள் வந்து பார்த்திங்கனாக்கா அது மாதிரியான கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து அந்த படத்தில் வந்து அவர் பண்ணியிருக்காரு. அவங்க அம்மாவை போய் மீட் பண்ணுறதா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா அவனோட ஃப்ரெண்டோட கேரக்டர் என்னன்னு தெரியும் போது வந்து அவரோட ரியாக்ஷனு, அதே மாதிரி வந்து ஒரு ஆசிரமத்தில் போய் தங்குறது, அதுக்கப்புறம் ஒவ்வொரு சின்ன சின்ன கேரக்டருமே வந்து பார்த்திங்கனாக்கா அவரோட கேரக்டர் ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பார். வடிவேலும் இவரும் ரெண்டு பேருமே வந்து போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைட்டு கிடையாது. அதான் ஃபைட்னா வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ், ஒரு கார் பறக்க விட்றது அது மாதிரிலாம் இல்லாமல் அந்த கதைக்கு என்ன தேவை, அந்த கேரக்டர் என்ன பண்ணும் அப்படின்றத வந்து ரொம்ப அழகாக வந்து அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஸ்டண்ட்டு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா அந்த கேரக்டரால் என்னென்ன பண்ண முடியும், என்ன யோசிக்க முடியும் அப்படின்றதெல்லாம் வந்து அந்த கதை ஓட்டமாகவும் அந்த நடிப்பாகவும் ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. மியூசிக்கும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே கை கொடுத்துருக்கு. படத்தில் வந்து பெருசாக வந்து நம்ம எதுவுமே எதிர்பார்க்காம போய் உக்காந்தோன்னா படத்தில் நம்மளை வந்து வடிவேலு வந்து பர்ஃபெக்டாக அவரோட ஆக்டிங்கில் வந்து ஒரு எமோஷ்னலாக, அதாவது படம் முடியும் போது ஒரு எமோஷ்னலாக நம்ம வெளில வருவோம், நம்மளை கனெக்ட் பண்ணும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கேரக்டரை கொண்டு வந்து எண்டில் கொண்டு வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து ரிவீல் பண்ணி முடிப்பாங்க. அது வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து ரசிக்கிற மாதிரி இருக்குது. படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.